அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு காலதாமதமாக காணொலி வெளியாகிறது. ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி ஹாலிவுட் இயக்குனர் Alfred Hitchcock, master of suspense என்று அழைக்கப்பட்டவரும் அரை நூற்றாண்டுக்கும் மேல் திரையுலகில் கொடிகட்டி பறந்தவருமான ஆல்ஃபிரெட் ஹிட்ச்காக் பிறந்த தினம் இன்று. லண்டனில் லோடான்ஸ்டோன் என்ற இடத்தில் பிறந்தவர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில். அப்பா காய்கறி கடை வைத்திருந்தவர். சிறு வயதில் குழந்தையின் குறும்புத்தனங்களுக்கும் கடுமையான தண்டனை வழங்குவார். தனது பதினைந்து வயதில் ஹென்லே டெலகிராஃப் என்ற கேபிள் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தார். அதே நேரத்தில் லண்டன் பல்கலைக்கழகத்தில் ஓவியக்கலை பற்றியும் படித்து வைத்த படித்து வந்தார். அந்த நிறுவனத்தில் நிறுவனத்தின் இதழ்களில் கட்டுரைகளும் கதைகளும் எழுத ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் வெளிவந்த இவரது முதல் கதை காஸ் அப்படின்ற ஒரு கதை. அது சஸ்பென்ஸ் கதை. முன்னூறுக்கும் மேற்பட்ட கதைகளை எழுதியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் பிரிட்டனில் தொடங்கப்பட்ட பாரமவுன்ட் பிக்சர்ஸ் என்ற அமெரிக்க திரைப்படக் கிளை நிறுவனத்தில் சேர்ந்தார். இங்கே திரைக்கதை, இயக்கம், கலை ஆகிய அனைத்து துறைகளிலும் ஏராளமான விஷயங்களை கற்றுக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முதன் முதலாக இயக்குனர் வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் முதலில் தொடங்கிய சில படங்கள் பாதியில் நின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் தி லட்ஜர் படம் ரிலீஸ் ஆனது. இதன் வெற்றி இவரை பிரபல இயக்குநராக அடையாளம் காட்டியது. எட்டு மௌன படங்களை இயக்கியிருக்கிறார். இது முதல் பேசும் படம். இவரது முதல் பேசும் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் வெளிவந்த தி பிளாக்மெயில் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது வரை ஹிட்ச்காக் பிரிட்டிஷ் சினிமாவில் படங்களை இயக்கி வந்தார். தி தேர்ட்டி நைன் ஸ்டெப்ஸ் படத்தின் வெற்றி இவரது பெயரை ஹாலிவுட்டுக்கு அறிமுகப்படுத்தியது. அமெரிக்காவில் குடியேறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மு நாற்பதில் வெளிவந்த இவரது முதல் ஹாலிவுட் படம் ரெபக்கா சிறந்த படத்துக்கான ஆஸ்கர் விருதை பெற்றது. அதன்பின் முப்பத்தாறு ஆண்டுகள் தொடர்ந்து ஹாலிவுட் திரையுலகம் இவரிடம் மயங்கி கிடந்தது. இவரது திரைப்படம் தயாரிக்கும் பாணி அலாதியானது. படம் பார்ப்பதற்கு திரையரங்குகளுக்கு வரும் ரசிகர்கள் படத்தை பார்த்து அலற வேண்டும். திரைப்படம் என்ன சொல்ல வருகிறது என்பதை பற்றி எனக்கு கவலை இல்லை. பார்வையாளர்களை அலற வைக்கும் உத்தியை பற்றி தான் எனக்கு அக்கறை. என் படங்கள் உலகில் எந்த இடத்தில் ஓடினாலும் ரசிகர்கள் ஒரே மாதிரி திகிலடைய வேண்டும் என்பார் இந்த திகில் மன்னன். அவரை பார்த்தாலே அப்படித்தான் இருக்கு.
தொழில்நுட்ப ரீதியிலும் திரைப்பட கண்ணோட்டத்தின் அடிப்படையிலும் உலக சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் சேர்த்தவர் என்று புகழ்பட்டவர் புகழப்பட்டவர். இவரது பாத்திர படைப்புகள் உளவியல் ரீதியாக இருக்கும். இவரிடம் சிறந்த படம் எடுக்க என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபொழுது மூன்று அம்சங்கள் வேண்டும் என்றார். அவை திரைக்கதை, திரைக்கதை, திரைக்கதை. ஒரே விஷயத்தை மூணு தடவை சொல்லியிருக்கிறார். கதாநாயகிகளை நாயகிகளை தனித்தன்மையுடனும் ஆபத்து ஏற்படும் பொழுது சுயமாக சிந்தித்து போராடுபவர்களாகவும் வெளிப்படுத்துவார். நடிகர்களை படாத பாடுபடுத்துவாராம் இவர். தான் பார்க்கும் எதிர்பார்க்கும் மிகச் சரியான பாவனை வெளிப்படுத்தும் வரை வெளிப்படும் வரை அவர்களை விடமாட்டாராம். மொத்தம் பதினாலு பேசும் படங்களை எடுத்திருக்கிறார். இவரது மாஸ்டர் பீஸ் எனப்படும் புகழப்படும் Psycho, Suspension Psycho Suspension, Rear Window, The Man Who Know Too Much The Man Who Know Too Much மற்றும் வெர்டிகோ, யங் அண்ட் இன்னசென்ட் மற்றும் பேட்ஸ் மற்றும் the Lady Vanishes, Sabotage, Rope, Foreign Correspondent ஆகியவை மிகவும் குறிப்பிடத்தக்கவை. இவர் ஐம்பத்தி மூணு திரைப்படங்களை எடுத்திருக்கிறார். திரையுலகுக்கு அற்புத கொடைகளை வழங்கிய வழங்கியவர் என போராட்டப்படும் பாராட்டப்படும் திகில் மன்னர் ஆல்ஃபிரட் ஹிட்ச்காக் தன்னுடைய எண்பதாவது வயதில் மறைந்து போகிறார். மாபெரும் ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இவரை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் நிறைவு பெறுகிறது. ஆகஸ்ட் பதிமூணு. நன்றி, வணக்கம்.